சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹனுமன் ஜெயந்தி. அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன், ஹனுமன், ஆஞ்சநேயர் அப்படின்ற பல பெயர்களுக்கு சொந்தமானவர். ஹனுமன் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம நினைவுக்கு வர்றது வீரம் நிறைந்தவர், விவேகம் நிறைந்தவர், ராமாயணத்தின் ஆணிவேர், எம்பெருமான் ராமரிடம் சொல்லின் செல்வர் என்ற பட்டத்தை வாங்கியவர். ஒரு நாள் தன்னோட தாயான அஞ்சனையிடம், நான் பசிக்கும் போதெல்லாம் உணவளிக்கிறீர்கள், நீங்கள் இல்லாத போது எனக்கு பசி எடுத்தால் நான் என்ன செய்வது, எதை உண்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அவரோட தாய், பழங்களை சாப்பிடு, பழம் உன் பசியாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பழங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் அதிகாலை வானத்தில் பார்த்துருக்காரு, சூரியன் சிவந்த நிறத்தில் கிழக்கு திசையில் தோன்றியிருக்கு. அதை பார்த்துட்டு பழம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ கிரகங்கள் எல்லாமே வந்து அவரை தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருனாலையும் அவரோட வேகத்திற்கு ஈடு கொடுத்து அவரை பிடிக்க முடியலை. உடனே அனைத்து கிரகங்களும் இந்திரனிடம் சென்று முறையிடுறாங்க. இந்திரன் வந்து ஹனுமனை தாக்குறாரு. அவர் தாக்கும்போது ஆஞ்சநேயரோட தோலுல காயம் ஏற்படுது. தோலுக்கு ஹனு அப்படின்ற பெயர் இருக்கு. அதனால தான் ஹனுமன் அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. அனைத்து கிரகங்களும் ஒன்று கூடி கூட ஹனுமனோட வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியல. அதனால ஹனுமனை வழிபடும் போது கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளில் இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதித்த பகவான் கிட்ட கல்வி கற்றவர் ஹனுமன். ஹனுமனை வழிபடும் போது ஆதித்த பகவானோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் கல்வி நலன்களோட சிறந்து விளங்குவோம் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ராமாயணத்தில் ராமரும் சீதையும் ஒன்று சேர்வதற்கு ஒரு பெரிய பாலமாக இருந்தவரே ஹனுமன் தான். அப்படிப்பட்ட ஹனுமனை நம்ம வழிபடும் போது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஹனுமன் ராமர் மீது வச்சிருந்த பக்தியும் பாசமும் தன்னையும் தன்னுடைய கணவரான ராமரையும் இணைத்து வைப்பதற்காக ஹனுமன் செய்த தியாகத்தையும் எண்ணி ஹனுமனுக்கு சீதாம்மா நித்திய சிரஞ்சீவியாக வாழ கடவது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. சீதாம்மா கிட்ட நித்திய சிரஞ்சீவி அப்படின்ற பட்டத்தை வாங்கின ஹனுமனை நம்மளும் வழிபடும் போது நீடித்த செல்வமும் பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ராமாயண போரில் காயப்பட்டவர்களையும் உயிரிழந்தவர்களையும் காப்பதற்காக மூலிகை மலையை எடுத்து வந்தவர் ஹனுமன். அதனால் ஹனுமன் ஜெயந்தியில் ஹனுமனை வழிபடும் போது ஆரோக்கியமும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வெற்றிலை மாலை சாத்துறதால நினைத்த காரியம் நிறைவேறும். ஹனுமனுக்கு துளசி மாலை அணிவிச்சு வழிபடுறதால குழந்தை செல்வம், செல்வ செழிப்பு, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வடமாலை சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னா நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவார் ஹனுமன். வெண்ணெய் நெய்வேத்தியமாக வச்சு வழிபடும் போது எந்த கஷ்டமாக இருந்தாலும் எந்த துன்பமாக இருந்தாலும் வெண்ணெய் கரைந்து போகிற மாதிரி நம்மளோட துன்பங்களும் கஷ்டங்களும் கரைந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்ட ஹனுமன் ஜெயந்தி என்னைக்கு வருது அப்படின்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹனுமன் ஜெயந்தி. அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் ஹனுமன் ஜெயந்தி. முப்பதாம் தேதி அதிகாலை நாலு நாற்பத்தி நாலுக்கு அமாவாசை திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஐந்து மூணுக்கு தான் அமாவாசை திதி முடிவடையுது. மூல நட்சத்திரமானது முப்பதாம் தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை பன்னிரெண்டு பத்தொம்போதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுது. அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஒன்று பன்னிரெண்டுக்கு மூல நட்சத்திரமானது நிறைவடைகிறது. அப்போ முப்பதாம் தேதி வந்து முழு அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வர்றதுனால முப்பதாம் தேதி ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுறாங்க. முப்பதாம் தேதி அதிகாலையிலேயே வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி நம்மளோட விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். காலையிலே வந்து ஹனுமனுக்கு வீட்டில் ஃபோட்டோ விக்கிரகம் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு பூக்களால் அலங்கரித்து நெய்வேத்தியம் வச்சு அவரை வழிபடுங்க. இல்லை கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு அங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்னைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. மாலையில் நேரம் பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக வீட்டில் பூஜை பண்ணலாம். எல்லா நாளும் நம்மளால் அன்னதானம் கொடுக்க முடியாது அப்படின்னா இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லையாவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த ஹனுமன் ஜெயந்தியை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் ஹனுமனை வழிபட்டு சகல சௌபாகியங்களையும் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களோட நண்பர்கள் கூடயும் இதை பகிர்ந்துக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம்.